இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி வழியாக திருப்பலியில் இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இன்றைய நாளிலே இயேசு ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு நம்பிக்கை, நான் இருக்கின்றேன், உங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் காப்பாற்றுகின்றேன் என்று அவர் நமக்கு வலியுறுத்துகிறார். அந்த ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையை இன்று கொடுக்கின்றார். அண்மையிலே ஒரு அம்மா வந்து என்கிட்ட, ஃபாதர், எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், அவன் திடீர் திடீர்னு நைட்டில் வந்து தூங்கும்போது சத்தமாக ஏதோ பேசுகிறான், திடீர்னு பார்த்தா எந்திரிச்சு அவன் பாட்டு நிற்கிறான், திடீர்னு அவன் என்ன செய்கிறானே தெரியல. சரி, பகலில் நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால், தெரியல, நான் தூங்கிட்டேன், நான் தூங்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த கவலை எனக்கு தெரிந்தது. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஏன் வந்து ஒரு வேளை யாராவது மருத்துவரை பார்த்து நீங்கள் பேசலாமே அப்படின்னு. ஃபாதர், உங்கள்கிட்ட ஏதாவது கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் ஏதாவது பிளஸ்ஸிங் கொடுப்பீங்க, ப்ரேயர் பண்ணுவீங்கன்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன், எங்களுக்கு மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அது முதலில் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதன் பிறகுதான் நோய் என்னவென்று தெரிந்தால்தான் அதற்கான மருத்துவத்தை கொடுக்க முடியும். நீங்கள் அந்த பையனை நேரடியாகவே கூப்பிட்டு வந்து இந்த பையனை கொஞ்சம் ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னா நான் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்க மாட்டேன். நீங்கள் அந்த பையனை வீட்டில் வைத்து கொண்டு என்னிடம் ஆலோசனை கேட்க தான் வந்தீர்கள், அதனால் நானும் ஒரு ஆலோசனை சொன்னேன் என்று அவர்களை சொல்லி அனுப்பினேன். அப்புறம் அப்படியே பேசிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அவங்க சொன்னாங்க, ஒருவேளை அந்த பையனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏம்மா பேயெல்லாம் நம்புறீங்களா அப்படின்னு. என்ன ஃபாதர் நீங்களே இப்படி சொல்கிறீங்க, விவிலியத்தில் அவ்வளவு தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது பேய் இருக்குது என்று, தீ ஆவி இருக்குது என்று, நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், நம்புகிறவருக்கு பேய் இருக்கிறது, ஆனால் பேயை விரட்டுகிற அதிகாரம் உள்ள, பேய் அடக்கக்கூடிய விரட்டக்கூடிய சக்தியுடைய நமக்கென்று ஒரு மிகப்பெரிய மாபெரும் கடவுளுடைய மகன் இருக்கிறார் என்று நம்புகிறவர்களுக்கு பேய் இருக்குன்னு நம்ப தேவையில்லைம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இதுதான் என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை.
நான் பேய் இருக்கு என்று நம்புகிறேனோ இல்லையோ, ஆனால் பேயை விரட்டக்கூடியவர் என்னோடு இருக்கின்றார் என்று நான் மிக மிக ஆணித்தரமாக நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இதை நான் தொடக்கம் முதல் நம்பி இருக்கின்றேன். அதற்காக நான் இருட்டுக்கு பயப்படாதவன் அப்படின்னு சொல்ல முடியாது, அல்லது ஏதோ ஒரு அச்சத்திற்கு நான் பயப்படாதவன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவையெல்லாம் பேய் அல்ல என்று நான் நம்புகிறவன், என்னோடு இருக்கக்கூடிய கடவுள் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று முழுமையாக நம்பக்கூடியவன் நான். என்னதான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ஒருவேளை என்னுடைய நம்பிக்கை ஒருவேளை குறைவாக இருக்கிறதோ என்னமோ, நான் போய் பார்க்குறேன் ஃபாதர் அப்படின்ட்டு அவங்க ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அன்புக்குரியவர்களே, ஏதேன் தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஏதேன் தோட்டத்தை பற்றி அடிக்கடி அதை மீண்டும் மீண்டும் எடுத்து நான் வாசிப்பது உண்டு. அந்த தோட்டத்தோடு ஒவ்வொன்றையும் ஒப்பீடு செய்வது உண்டு. கடவுள் இந்த உலகிலே படைக்கின்ற பொழுது ஒவ்வொன்றாக படைக்கின்றார். படைத்துவிட்டு தான் படைத்த எல்லாவற்றையுமே அவர் ஒவ்வொன்றையும் காணுகின்றார், உற்று நோக்குகின்றார். அதன் பிறகு அவர் சொல்லுகின்றார், அனைத்தையும் நல்லது என காண்கிறார். அப்ப கடவுளுடைய படைப்பில் எல்லாவற்றையும் நல்லது என அவர் காணுகின்றார். அவர் முதலே சர்டிபிகேட் கொடுத்துறார், தொடக்கத்திலே கொடுத்துறார். கடவுள் தான் படைத்த அனைத்தையும் நல்லது என கண்டார். நல்லதிடமிருந்து வரக்கூடிய எதுவும் நல்லதாகத்தான் இருக்க முடியும் என்பதிலே மிக தெளிவாக கடவுள் சொல்லிவிடுகின்றார். எனவேதான் இயேசுவினுடைய அந்த படிப்பினைகளிலே நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும் என சொல்லி அவர் மிகவும் வலியுறுத்தி அவருடைய போதனையை மத்தேயு நற்செய்தியில் மிக தெளிவாக சொல்லுகின்றார். கடவுள் தான் படைத்த அனைத்தையும் நல்லது என கண்டார் எனில், அப்ப அந்த ஏதேன் தோட்டத்தில் ஏன் ஒரு மரத்தை மட்டும் அவர் அப்படி விட்டு வைத்தார்? அது யார் படைத்தது? எதற்காக அந்த மரம்? அந்த மரத்தை பற்றி அதையும் அவர் நல்லதென கண்டாரா என்கின்ற கேள்வியெல்லாம் எனக்கு அவ்வப்போது எழுவது உண்டு. இப்போ அந்த ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே நம்ம இப்போ போகலை. ஆனால் கடவுள் தான் படைத்த அந்த மரங்களிலே, படைத்த அத்தனை அந்த படைப்புகளிலே மனிதரிடம் வந்துதான் இதை கூறுகிறார். விலங்கிடமோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மற்றொரு மரத்திடமோ அல்லது அங்கே ஒரு பூவிடமோ இலையிடமோ போய் அதை சொல்லவில்லை. மாறாக பகுத்து அறியக்கூடிய திறன் இருக்கக்கூடிய தான் படைத்த படைப்புகளிலே தலைமை படைப்பாக தனது சாயலில் படைத்த, தன்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதரிடம் வந்துதான் கடவுள் சொல்லுகின்றார், இந்த தோட்டத்திலே எல்லா மரங்களையும் நீ அனுபவிக்க உனக்கு அனுமதி உண்டு, ஆனால் ஒரே ஒரு மரத்தினுடைய கனியை மட்டும் நீ பறித்து உண்ணக்கூடாது என்று சொல்லுகின்றார். தன்னுடைய சாயலிலே ஒரு மனிதரை படைத்து பகுத்து ஆயக்கூடிய அந்த நிலையையும் கொடுத்து ஒரு கட்டளையும் கொடுக்கின்றார். நம்ம சின்ன பிள்ளைங்கள்ட்டையும் சரி நம்மள்ட்டையும் சரி, இதை செய்யாத அப்படின்னா தான் நம்ம அதை செய்வோம், அதை நோண்டாத அப்படின்னா தான் அதை நோண்டுவோம், அதை எடுக்காத அப்படின்னா தான் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு தோணும். இதுதான் கடவுள் வைக்கிற முதல் சோதனைன்னு சொல்ல முடியாது, முதல் மனிதருடைய அந்த நிலையை அவர் புரிந்து கொள்வதற்காக வைக்கின்ற ஒரு பரீட்சை. அந்த விஷயத்தை அவர் கொடுக்கிறார். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? கடவுள் எல்லாத்தையும் தான் அனுபவிக்க சொல்லிட்டாரே, அது போதும் என்ற அந்த மனநிறைவு அங்கே இல்லை. மாறாக அங்கே இருந்த அந்த ஒரு ஒற்றை மரத்தை நாடுகிறான், ஒற்றை மரத்தை நாடுகிறாள், ஆணும் பெண்ணும் சேர்ந்து நாடுகிறார்கள். அப்பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்பது விவிலியம் மிக தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளை, இந்த மூளையும் ஒரு ஏதேன் தோட்டம்தான். இந்த மனித மூளை உங்களுக்கும் எனக்கும் மனித மூளை ஒவ்வொரு நாளும் ஏதேன் தோட்டம்தான் இருக்கிறது. அந்த ஏதேன் தோட்டத்திலே 100 மரங்கள் இருக்கிறது எனில் 99 மரங்கள் நல்ல கனி தரக்கூடிய மரங்கள். ஆனால் அந்த ஒரு மரம், கடவுள் அதை நீ நாடக்கூடாது என்று சொல்லி வைத்த மரமும் இங்கேதான் இருக்கிறது. ஆனால் 99 மரத்திலே நிம்மதி காணாத இந்த மனித மனம் அந்த ஒரு மரத்திலே எப்படி போய் தேடத் தோணுகிறது? இப்போ 100 மனிதர்கள் இருக்கிறார்கள், அதிலே ஒருவேளை 99 பேர் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். ஆனால் அதில் ஒரு மனிதன் அங்கு ஒருவேளை தீய எண்ணத்தோடு இருந்தால் அந்த 99 மனிதனையும் அவன் சோதனைக்கு உட்படுத்துவான் என்பதுதான் ஏதேன் தோட்டம். எங்கு நிற்கிறோம், யார் பக்கம் நிற்கிறோம், எதை தேர்ந்தெடுக்கிறோம், யார் சார்பாக நாம் பேசுகிறோம், யார் சார்பாக நாம் செயல்படுகிறோம் என்பதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனை. அன்புக்குரியவர்களே, முதல் வாசகத்திலே கடவுள் எவ்வளவு அந்த மனித இனத்தின் மீது அக்கறை கொண்டவர் என்பதை காட்டுகிறது. தண்ணீருக்காக குழந்தை சாகிற நிலை இருக்கின்ற பொழுது அழுகிறது, அந்த குரல் கடவுளுக்கு கேட்கிறது. கடவுள் பேசுகிறார், அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். அம்பு எரிகிற தூரத்திலே குழந்தையை விட்டுவிட்டு குழந்தை சாவதை பார்க்க முடியாத ஒரு தாயினுடைய கண்ணீரும் கவலையும் கடவுளுக்கு தெரிகிறது. கடவுள் அதை உற்று நோக்குகிறார், அந்த கவலையை அவர் பார்க்கிறார், அந்த கண்ணீரை அவர் பார்க்கிறார். அங்கு என்ன சோதனை அங்கு வருகிறது? இந்த பிள்ளை இறந்து போய் விடுவான் என்று தாய் ஒரு விட்டு விடுகிறார், வேற வழி இல்லை என்கிற நிலையிலே. அப்போது கடவுள் அந்த ஒரு வாய்ப்பு தான் ஏதேன் தோட்டத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த நிலையிலும் கடவுள் அவர் செத்து போய்விட வேண்டும் என்று அந்த குழந்தையை அப்படியே விட்டுவிடவில்லை. மாறாக பார்க்கின்ற தூரத்திலே அவருடைய கண் திறக்கப்படுகிறது. அங்கு அவர் தண்ணீரை, கிணற்றினை காண்கிறார். அங்கு குழந்தைக்கு தண்ணீர் மீண்டும் கிடைக்கிறது. அதன் பிறகு பெரிய சந்ததி அதன் வழியாக உருவாகிறது.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே அந்த பேய் பிடித்தவர்கள் மிக, அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, கொடியவர்களாய் இருந்தார்கள். அப்படி என்றால் அங்கு போகிறவர்கள் யாரையும் அவர்கள் நிம்மதியாக அங்கு கடக்க விடவில்லை, யாரையும் அந்த பக்கமாக போக விடவில்லை, தொந்தரவு செய்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள், அங்கு இருப்பவர்களை நிம்மதியாக வாழ விடவில்லை. அப்போ அந்த கொடியவர்கள் தான் அந்த 100 பேர்த்திலே இருக்கிற ஒரு கொடியவர். அந்த கொடியவர் தான் அந்த ஏதேன் தோட்டத்திலே இருக்கிற அந்த ஒரு ஒற்றை மரம். கடவுள் என்ன செய்கின்றார்? அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை காப்பாற்றுகிறார். அதனால் அந்த 2 பேரையும் காப்பாற்றாமல் விட்டுவிட்டாரா? அதுதான் விவிலியம் அங்கு சொல்லவில்லை. பேய்கள் பன்றி கூட்டத்திற்குள்ளாக போய்விடுகிறது. அப்போ அந்த 2 மனிதர்கள் என்ன ஆனார்கள்? காப்பாற்றப்படுகிறார்கள். அப்போ அந்த பன்றி கூட்டம் ஏன் போய் கடலில் விழுகிறது? விவிலிய பின்னணி என்பது வேறு, அது கடல் என்பது அதனுடைய அர்த்தம் என்பது வேறு, 3 உலகம் என்பது அதனுடைய அர்த்தம் இருக்கிறது. கடலுக்கு அடியில் தீய சக்திகள் இருக்கின்றன என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. எனவே அது கடலில் குதிக்கின்றன, அவைகள் இறந்து போய்விடுகின்றன. தீய சக்திகள் இருக்கிற இடத்திற்கு அவை அனுப்பிவிடுவதாக விவிலிய பின்னணியினர் ஆய்வாளர்கள் கூறுவார்கள். நம்ம அந்த செய்திக்குள் நாம் இப்போது செல்லவில்லை. மாறாக கடவுள் அவர்களை காப்பாற்றுகிறார். கொடியவர்களாக இருந்தவர்களை நல்லவர்களாக கடவுள் மாற்றுகிறார். கடவுள் கூக்குரலை கேட்கிறார். இதுதான் இன்றைய அருமையான ஒரு திருப்பாடல், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திருப்பாடல். அந்த திருப்பாடல் மிக தெளிவான வார்த்தைகளை கொண்டிருக்கும். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அன்புக்குரியவர்களே, இந்த ஏழை எவன் ஒருவன் கடவுள் முன்னிலையில் தன்னை ஏழை என உணர்ந்து, பாவி என உணர்ந்து, தன்னை உணர்ந்து இந்த ஏழை கூவி அழைத்தான் என்று சொல்லுகிறானோ அந்த ஏழைக்கு கடவுள் செவி கொடுப்பார். அந்த குழந்தையை தண்ணீர் கொடுத்து காப்பாற்றியது போல, அந்த கொடியவர்களாக தீய ஆவி பிடித்தவர்களை அந்த கொடிய ஆவியிலிருந்து, தீய ஆவியிலிருந்து அவர்களை காப்பாற்றியது போல, அந்த பகுதி வாழ் மக்களை காப்பாற்றியது போல, நான் சொன்னேன், நம்பிக்கையில் நாம் இன்னும் அதிகமாக வளர்ந்தால், நம்பிக்கையில் நாம் இன்னும் திடமாக இருந்தால், நாம் சாத்தானை நம்ப மாட்டோம். சாத்தானை வென்றெடுக்கக்கூடிய கடவுளை மட்டுமே நாம் நம்புவோம். இன்றைய வாசகங்களாக நமக்கு அதுதான் சொல்லுகின்றன. பேய் இருக்கா இல்லையா அதை நம்ம யோசிக்கவே தேவையில்லை. இருந்தால் இருக்கட்டும், அது என்ன செஞ்சிரும், என்ன பண்ணிரும், அப்படி தான் நாம் நினைக்கணும். ஏனெனில் பேயை வென்றெடுக்கக்கூடிய, சாவை வென்ற, சாத்தானை வென்ற, இருளை வென்ற ஒளியாய் இருக்கக்கூடிய இறைவன் என் உள்ளத்திலும் என்னை சார்ந்தவர்களிடத்திலும் இருக்கிறார் என்றால் அந்த சாத்தான் ஒன்றும் செய்ய முடியாது என்று நம்புகிற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும்.
அப்போ நாம் கடவுளை நம்புகிறவர்களாக இருந்தால் மனிதரை அவர் காப்பாற்றுவார். ஏழை கூவி அழைத்தால் அவர் செவிசாய்ப்பார், தண்ணீர் கொடுப்பார், உணவு கொடுப்பார், நல்ல மனநிலை கொடுப்பார், நல்லதொரு வாழ்க்கை கொடுப்பார், ஒளியின் வாழ்க்கையை நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுப்பார் என்ற அந்த ஒரு நல்லதொரு ஆழ்ந்த நம்பிக்கையை கொண்டவர்களாக இந்த திருப்பலியில் நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். எந்த சூழ்நிலையிலும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற அந்த ஒற்றை மர சோதனையாக இருந்து விடாமல் நல்ல கனி தரக்கூடிய மரங்களாகவும் அன்பை செலுத்தக்கூடிய மக்களாகவும் தீய ஆவியின் பக்கம் செல்லாது கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட தூயவராகவும் வாழ்ந்திட இன்றைய நாளிலே வரம் கேட்டு ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து தொடர்ந்து காத்து வழிநடத்துவாராக. ஆமென்.